Hi friends, welcome to my channel. கோடை காலங்களில் வீட்டில் உள்ள எந்த குழாயை திறந்தாலும் 100 டிகிரி செல்சியஸில் தான் தண்ணீர் வரும். அவசரத்திற்கு கூட பாத்ரூமை பயன்படுத்த முடியாது. கொதிக்கும் நீரை எந்த வகையிலும் பயன்படுத்த முடியாது. இப்படி கோடை கால பிரச்சனைகளில் இதுவும் தலையாய பிரச்சனை. இதற்கு காரணம் மொட்டை மாடியில் உச்சி வெயிலில் இருக்கும் தண்ணீர் தொட்டி சூடாவதுதான். இதற்கு வேறு வழியே இல்லையா என புலம்பும் உங்களுக்காக தான் இந்த பதிவு. ஆம், சூரிய வெப்பத்தில் கொதித்து கொண்டிருக்கும் தண்ணீர் தொட்டியை எப்படி குளிர்ச்சியாக மாற்றுவது என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். தொட்டியை மூடி வைக்கவும். சூரிய ஒளி தொட்டியில் உள்ள தண்ணீரை சூடாக்குவதை தவிர்க்க சூரிய ஒளி படாதவாறு தொட்டியை மாற்றி அமைக்கலாம். தொட்டியை பொருத்தும் போதே இதையெல்லாம் சிந்தித்து வையுங்கள். தொட்டியை சுற்றிலும் சுவர் எழுப்பி மூடவும் செய்யலாம். தொட்டியை மூடுவதற்கென்றே தார்பாலின்கள் கிடைக்கின்றன. தொட்டியை முதலில் கோணி பைகளை ஒன்று சேர்த்தவாறு தைத்து அதை மூடுங்கள். பின் அதன் மேல் தார்பாலின் போட்டு மூடுங்கள். இதனால் சூரிய ஒளி நேரடியாக படுவதை தடுக்கலாம். தண்ணீர் ஓரளவுக்கேனும் குளிர்ச்சியாக கிடைக்கலாம். தொட்டியை சுற்றிலும் சுண்ணாம்பு அல்லது களிமண் பயன்படுத்தி சுற்றிலும் சுவர் எழுப்பினால் தொட்டி சூடாவதை தடுக்கலாம். தொட்டி வைப்பதற்கு முன் அதன் அடியில் மண் நிரப்பி அதன் மேல் தொட்டியை வைத்தால் ஓரளவுக்கேனும் குளிர்ந்த நீர் கிடைக்கும். கருப்பு நிற தொட்டிகள் வாங்குவதை விட வெள்ளை நிற தொட்டிகள் வாங்கி பொருத்துங்கள். வெள்ளை நிறம் சூரிய ஒளியை உள்ளிழுக்காது, அது வெளியேற்றிவிடும் என்பதால் நீர் குளிர்வாக இருக்கும். தொட்டிக்கு வெள்ளை வண்ணம் தீட்டவும். வெள்ளை வண்ணப்பூச்சு பூசப்பட்டால் நேரடி சூரிய ஒளி தொட்டியில் படாது. கூடுதல் வெள்ளை நிறம் காரணமாக வெப்பம் மிகவும் குறைவாக இருக்கும். தண்ணீர் தொட்டிகளுக்கு அடிப்பதற்கென கடைகளில் பெயிண்டுகள் விற்பனைக்கு உள்ளன. அதை வாங்கி அடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.